வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறையைச் சேர்ந்த பல்வேறு சர்வதேச நிறுவனங்கள் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் சைவ சித்தாந்தம் தமிழ் கலாச்சாரத்தின் ஆன்மா என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் தமிழகத்தில் மருத்துவ கட்டமைப்புகள் உலக நாடுகள் பாராட்டும் வகையில் அமைந்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் சொத்து வரி ஆறு சதவீத அளவிற்கு மீண்டும் உயர்த்தப்பட்டுள்ளதாக வெளியான செய்தி முற்றிலும் தவறானது என்று மாநில அரசு கூறியுள்ளது லபோட்டா ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருத்துஜா போஸ்லே நியூசிலாந்தின் பெய்ஜ் ஹரிகான் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத் துறையைச் சேர்ந்த பல்வேறு சர்வதேச நிறுவனங்கள் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் மும்பையில் நடைபெற்று வரும் வேவ் சூச்சி மாநாட்டின் மூன்றாம் நாளான இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறையில் உலக அளவில் தலைமைத்துவம் பெறுவதற்கான திறனுடன் இந்தியா உள்ளதாக கூறினார் அனிமேஷன் விஷுவல் எஃபெக்ட்ஸ் கேமிங் மற்றும் காமிக்ஸ் துறைகளுக்கான கேந்திரமாக இந்திய படைப்பாற்றல் தொழில்நுட்ப நிறுவனம் திகழ்கிறது என்று திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் இந்திய படைப்பாற்றல் தொழில்நுட்ப நிறுவனம் கூகுள் மெட்டா மைக்ரோசாஃப்ட் உள்ளிட்ட ஏழு சர்வதேச நிறுவனங்கள் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின சைவ சித்தாந்தம் தமிழக மக்களின் கலாச்சாரத்தில் வலுவாக வேரூன்றிய ஆன்மா என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தூரில் நடைபெற்று வரும் சர்வதேச சைவ சித்தாந்த மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர் புனிதமான கலைகள் மற்றும் கோவில்கள் மூலம் சைவ சித்தாந்தம் வளர்க்கப்பட்டதாக தெரிவித்தார் தேவாரம் திருவாசகத்தை வழங்கிய பூமி தமிழகம் என்றும் தற்போதும் அவை ஈர்ப்புடன் பாடப்படுவதாகவும் அவர் கூறினார் காலத்தால் அழியாத அவை ஞானத்தை அளிப்பதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார் நாளை மறுநாள் வரை நடைபெறும் இம்மாநாட்டில் மத அறிஞர்கள் ஆன்மீக தலைவர்கள் ஆராய்ச்சியாளர்கள் மாணவர்கள் உள்ளிட்ட மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் தமிழக பிஜேபி மையக்குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா தலைமையில் இன்று சென்னையில் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் பேசிய திரு ஜே பி நட்டா மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து பிஜேபி தொண்டர்கள் மக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார் தமிழகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பாரம்பரியமிக்க தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபூண்டுள்ளதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார் திமுக பொதுக்குழு கூட்டம் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி மதுரையில் நடைபெறும் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது சென்னையில் இன்று நடைபெற்ற அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இதுகுறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மாநிலத்தில் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு இடங்களில் அரசு மேற்கொண்ட திட்டங்கள் குறித்து எடுத்துரைப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இதில் நிறைவேற்றப்பட்டன தமிழகத்தில் மருத்துவ கட்டமைப்புகள் உலக நாடுகள் பாராட்டும் வகையில் அமைந்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார் சென்னை மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற தேசிய அளவிலான மருத்துவக் கல்வி மாநாட்டை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர் இதனை தெரிவித்தார் தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பு என்பது உலக நாடுகள் பலவும் பாராட்டுகிற வகையில் இருந்து கொண்டிருக்கிறது எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களும் இரண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற சுகாதார நிலையங்களும் என்று ஏறத்தாழ தாழ்ந்த பதினோரு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு மருத்துவ கட்டமைப்புகள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேருக்கு மருத்துவர்கள் செவிலியர்கள் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் என்று பணியானைகள் வழங்கப்பட்டிருக்கிறது அதேபோல் ஏற்கனவே இருக்கிற மருத்துவ பணியிடங்களில் நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு இடங்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு பணி மாறுதல்கள் நடைபெற்றிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு நோய் பரவுவதை தடுக்கும் வகையில் விலங்குகள் நல ஆர்வலர்கள் போதிய விழிப்புணர்வை அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு மின்வாரிய மேலாண்மை இயக்குனர் திரு ராதாகிருஷ்ணன் கேட்டுக் குரல் இல்லாத விலங்குகளுக்கு குரல் கொடுப்போம் என்ற தலைப்பில் தஞ்சாவூரில் இன்று நடைபெற்ற பல்லுயிர் பாதுகாப்பு கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர் பொது இடங்களில் கால்நடைகளை வளர்க்கக்கூடாது என்று வலியுறுத்தினார் விலங்குகளை துன்புறுத்துவது போன்ற நிகழ்வுகள் ஏற்படாமல் இருக்கும் வகையில் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கொண்டார் முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மாநிலத்தில் தற்போது மின்வெட்டு பிரச்சினை இல்லை என்று கூறினார் அடுத்த பத்து நாட்களில் காற்றாலை மின் உற்பத்தி தொடங்கும் என்றும் அப்போது தனியாரிடம் மின்சாரம் வாங்க வேண்டிய தேவை ஏற்படாது என்றும் திரு ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் சொத்து வரி ஆறு சதவீதம் அளவிற்கு மீண்டும் உயர்த்தப்பட்டுள்ளதாக வெளியான செய்தி முற்றிலும் தவறானது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது இதுகுறித்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நகராட்சி சொத்து வரி ஆறு சதவீதம் உயர்த்தப்பட்டதாகவும் தற்போது மீண்டும் ஆறு சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளதாக இன்று நாளிதழ் ஒன்றில் வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழகம் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களிலும் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானவரை வரை மழைக்கு வாய்ப்புள்ளது உள்ளது கனமழையை பொறுத்தவரை ஐந்தாம் தேதி அன்று திருநெல்வேலி விருதுநகர் மதுரை திண்டுக்கல் தேனி தென்காசி கரூர் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் ஆறாம் தேதி அன்று நீலகிரி கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது அதிக விசையை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு பொதுவாக இயல்பாகவும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும் இன்றும் நாளையும் தென் தமிழக கடற்கர பகுதிகள் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி பகுதிகளில் சுரவழி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்ட செய்திகள் நெல்லை மாவட்டத்தில் நாளை நடைபெற உள்ள நீட் தேர்வுக்கான முன்னேற்பாட்டு பணிகள் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது தென்காசி மாவட்டத்தில் ஐநூற்று முப்பத்தி ஏழு தனியார் பள்ளி வாகனங்களின் தரம் குறித்து ஆட்சியர் திரு கமல் கிஷோர் இன்று ஆய்வு மேற்கொண்டார் தேனி மாவட்டத்தில் தனியார் பள்ளி வாகனங்களை இயக்கும் ஓட்டுநர்களுக்கு மருத்துவ பரிசோதனை அளிக்கப்பட்டு விபத்தில்லா பயணத்திற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தோவாலை மலர் சந்தையில் இரண்டு கோடியே பனிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடாரம் அமைக்கும் பணியினை ஆட்சியர் திருமதி அழகு மீனா இன்று ஆய்வு செய்தார் நாமக்கல் மாவட்டத்தில் தேர்தல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆட்சியர் டாக்டர் உமா தலைமையில் நடைபெற்றது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சாவடிபாளையம் அருகே தோட்டத்தில் புகுந்து வெறிநாய்கள் கடித்ததில் பத்துக்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழந்தன திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மிருகண்டா நதி அணையிலிருந்து பாசனத்திற்கான தண்ணீரை ஆட்சியர் திரு தர்பகராஜ் இன்று திறந்து வைத்தார் விளையாட்டுச் செய்திகள் லபோட்டா ஒப்பன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருத்துஜா போஸ்லே நியூசிலாந்தின் பெய்ஜு ஹரிகான் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது ஜார்ஜியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஆறு ஆறு மூன்று என்ற செற்கணக்கில் மாசிடோனியாவின் லினா ஜார்ஜியாவின் கோர்கட்ஜ் எக்கட்டரினே இணையை வென்றது மற்றொரு போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ரஷ்மிகா ரஷ்யாவின் சுப்லாட் தேஜ் இணையும் இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது வேலூர் மாவட்டம் காட்பாடியில் மாவட்ட அளவிலான கால்பந்து போட்டி இன்று தொடங்கியது இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் வேலூர் ராணிப்பேட்டை திருப்பத்தூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ஆகிய ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்றுள்ளன மீண்டும் தலைப்புச் செய்திகள் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத் துறையைச் சேர்ந்த பல்வேறு சர்வதேச நிறுவனங்கள் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் சைவ சித்தாந்தம் தமிழ் கலாச்சாரத்தின் ஆன்மா என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளாா் தமிழகத்தில் மருத்துவ கட்டமைப்புகள் உலக நாடுகள் பாராட்டும் வகையில் அமைந்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் சொத்து வரி ஆறு சதவீத அளவிற்கு மீண்டும் உயர்த்தப்பட்டுள்ளதாக வெளியான செய்தி முற்றிலும் தவறானது என்று மாநில அரசு கூறியுள்ளது லொபோட்டா ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருத்துஜா போஸ்ரே நியூசிலாந்தின் பேஜ் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது